வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அருகுண சீரமைப்பு பெற்று அடைந்திருக்கும் அழுக்குகளை நீக்கும்போது நம்மிடம் உள்ள அன்பும் கருணையும் பீரிட்டு மேலோங்குகின்றன என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விழுப்பம், சினம், வஞ்சம், மதம், பால் கவர்ச்சி, விளைவறியா கடும்பற்று எனும் ஆறும் ஒருகுடைந்த நிறைந்த மனம், சகிப்புத்தன்மை, உளமார்ந்த மன்னிப்பு, கருத்துடைய கற்பநெறி, ஈகை என்ற களங்கமிடா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமளவுல பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று சாமிஜி ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல சொல்றாங்க, வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல் கேற்ப விளைவு தரும் அதுபோல் உனக்கு ஆசான் அத்வைத தத்துவ வித்தறிவிட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றி நித்ததவம் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்ற அருகுணங்கள் ஆகா வித்தை என்னும் காவல் இவை இணைத்து வேண்டும் விளைவாக நீ அடையும் கடிய ஞானம் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. நாம ஒரு கேணி இருக்கு. அந்த விவசாய கேணியில உள்ள அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை எல்லாம் நீக்கும் போது அதுல உள்ள ஊத்துவல் எல்லாம் தண்ணீர் ஊற்று எல்லாமே அடைபட்டு இருக்கிறது கூட அது நல்லா ஊத்து பீறிட்டு கொண்டு அந்த கேணியில தண்ணீரை நிரப்பும். ஒரு பாத்திரம் ரொம்ப அழுக்கடைந்து இருந்தா அதை பாலிஷ் போட்டு புது பாத்திரம் போல நம்ம மாத்திக்கொள்றோம். ஒரு அறை பயன்படுத்தாத அறையா இருந்ததுன்னா அந்த அறையை நாம கம்ப்ளீட்டா சுத்தப்படுத்தி ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த அறையில நாம கொஞ்ச நேரம் அப்படியே தரையில அமர்ந்து சந்தோஷமா உட்கார்ற அளவுக்கு நமக்கு வந்து அதுல ஒரு பிரியம் கொடுக்கும். நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். அந்த தேவையற்ற வினை பதிவை நாம நீக்கி கொண்டு வாழும் காலத்துல இறையற்ற தன்மையான அந்த தெய்வீக நிலையில அன்பும் கருணையுமாக நாம வாழ வேண்டும். அதற்குத்தான் சாமிஜி நமக்கு இந்த மனவளக்கலை வேதாத்திரியத்தை கொடுத்திருக்காங்க. அது சிறப்பாக ஆறு குண சீரமைப்பு என்பதை நமக்கு வலியுறுத்தி சொல்றாங்க. நம்மிடம் உள்ள அந்த ஆறு குணங்களை சீரமைத்து கொண்டு நம்ம வாழும்போது நாம நம்மிடம் உள்ள எல்லா தேவையற்ற அந்த குணங்களை எல்லாம் நீக்கி நல்ல தெய்வீக குணமான அன்பும் கருணையும் நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். அந்த தெய்வீக தன்மை. இந்த ஆறு குணம்னா என்ன? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம்.
அத வடநூறா சொல்லும் போது காம குரோத லோப மோக மத மாச்சரியம்பாங்க. இந்த ஆறு குணங்கள் ஒருத்தருக்கு வரும்போது இன்னும் நாலு சாமிஜி சொல்லுவாங்க சேர்ந்துரும்னு சொல்லி. வடமொழியாவை என்ன சொல்றாங்க, தம்பம் தப்பம் சூசை அசூசை என்று சொல்லுவாங்க. தெலுங்கு தமிழ்ல சாமிஜி சொல்லுவாங்க அச்சம் அவமானம் அதிகார போதை தற்பெருமை என்று. இந்த பத்து வந்தது அப்படின்னா ஆறோட நாலு சேரும். இந்த பத்து ஒரு மனிதன் கிட்ட இருந்ததுன்னா ஐந்து பெரும் பழிச்செயல்களான பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற ஐந்து பெரும் பழிச்செயல்கள்ல தான் முடியும். மனிதனிடம் உள்ள தன்முனைப்பு, தான் தனது பொருள்பற்று, அதிகாரப்பற்று, இந்த ரெண்டும் தான் ஆறு குண வயப்பட்டு ஐந்து பெரும் பழிச்செயல்கள்ல நாம பாதிப்புக்கு உள்ளாக்குறோம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவாங்க, ஒரு டாக்டர் ஒரு நோயாளியை பார்த்து நான் காப்பாத்திடுறேன் என்று சொல்லி சொல்லும் போது இறைவன் சிரிக்கிறான். ஒரு பெரிய பங்களாவை காட்டி இது என்னுடைய பங்களா என்று பெருமையாக பேசும்போது இறைவன் சிரிக்கிறான் என்று சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, வாழும் காலம் வரையிலும் நம்மிடம் உள்ள அந்த ஆறு குணங்களை சாமிஜி கொடுத்திருக்கக்கூடிய அருகுண சிவரமைப்பு மூலமாக நாம நிறைமனமாகவும் சகிப்புத்தன்மையாகவும் சமநேர் நிறையாகவும் கற்பு நெறியாகவும் மன்னிப்பாகவும் நாம மாற்றி வாழும்போது அந்த இறைநிலையினுடைய சொரூபமான அன்பும் கருணையும் நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். அந்த அன்பும் கருணையோடு நம்ம வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம். குடும்பம், சுற்ற ஊர், உக உலகு என்ற அந்த நாள் வகையில நாம ரொம்ப சிறப்பாக வாழ முடியும் என்று நாம உணர்ந்து வாழணுங்க. சாமிஜி பயிற்சிகளுக்கு ஆழியார் போகும்போது பயிற்சியெல்லாம் நடத்துவாங்க. இறுதியில அவங்க கேட்கறது குரு காணிக்கை கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப எல்லாரும் பாக்கெட்ல கை தொழும்போது சாமிஜி சொல்லுவாங்க, உங்களோட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆறு குணங்களை எனக்கு காணிக்கையாக கொடுத்துருங்க. நீங்க இந்த ஆறு குணங்களை சீரமைத்த உங்க வாழ்க்கையில வெற்றி, மகிழ்ச்சி, மனநிறைவு அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழணும்னு சொல்லி வாழ்த்துவாங்க. இதை நாம புரிந்து ஆறு குணத்தை சீரமைத்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.